அனைவருக்கும் வணக்கம். மாலத்தீவு அரசாங்கம் திவாலாகி விட்டதா தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து கல்வான் மோதலுடைய எதிரொலியாக India சில பயிற்சிகளை அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் அத்துமீறி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாலத்தீவு அரசாங்கம் திவாலாகிவிட்டதா சர்வதேச நிதி நாணயத்திடம் தெரிவிச்சிருக்கிறாங்க. சர்வதேச நிதி நாணயத்திடம் 250 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு பக்கமாக கடன் வாங்கியிருந்தாங்க. இந்த கடன்கள்லாம் அதிகரிச்சுட்டே வந்ததுனால மாலத்தீவு இதில் கவனம் செலுத்தாமல் முய்சு அரசாங்கம் இந்தியாவுடைய சில கருத்து மோதல்கள் ஏற்படுத்தி அதனால் சீனா கிட்ட ஆதரவு பெற்று அவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தாரு. இப்போ என்னென்னா சர்வதேச நிதிக்கிட்ட இவங்க எங்களுடைய நாடு திவாலாகி விட்டதாக அறிவிச்சிருக்கிறாங்க. சீனா எந்த ஒரு நாட்டில் உள்ளே புகுந்தாலும் கொஞ்ச நாளில் அந்த நாடு திவாலாகிவிடும், இல்லைன்னா கூடிய விரைவிலே திவாலாகிவிடும். ஆனால் மாலத்தீவு சீக்கிரமாகவே திவாலாகி விட்டதாக சொல்கிறாங்க. இந்த முய்சு அரசாங்கம் அவங்களுடைய நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனைகளை சரி செய்யாமல் அவர் பதவியேற்ற உடனே எங்களுடைய கொள்கைகளை மாற்றம், அந்நிய நாட்டு மக்கள் இப்படி தான் இருப்பாங்க அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணி இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனையாயிருச்சு. இதெல்லாம் இவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் மாலத்தீவு திவாலாகிற நிலைமைக்கு போயிருச்சு. மேலும் முய்சு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இவ்வளோ பெரிய பரந்து விரிந்த கடற்பரப்பை கொண்ட எங்கள் நாட்டுக்கு நாங்கள் வலுவான ஒரு இராணுவத்தை உருவாக்க போகிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்திய சீன வீரர்களுக்கு இடையே கல்வானில் மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலில் இந்திய படைகளும் சீன படைகளும் எந்த ஒரு துப்பாக்கிகளும் பயன்படுத்தாமல் இரு நாட்டு வீரர்களும் கற்களாலும் அங்கிருந்த சில ஆயுதங்களாலும் கைகளாலும் சண்டை போட்டிருந்தாங்க. இதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் இந்திய வீரர்கள் சமாளிக்கும் வகையில் இந்திய இராணுவத்தில் ஏற்கனவே தற்காப்பு பயிற்சிகள்லாம் இருக்குது. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்தியாவில் உள்ள அனைத்து பாரம்பரிய தற்காப்பு கலைகளுமே இராணுவத்தில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பாகிஸ்தான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி சர்வதேச எல்லையில் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறாங்க பிப்ரவரி 14 அன்னைக்கு தான் புல்வாமா தாக்குதல் நடந்துச்சு. அன்னைக்குன்னு பார்த்து இந்த தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதற்கு இந்திய வீரர்களும் தகுந்த பதிலடி கொடுத்திருக்கிறாங்க. பிப்ரவரி 20ஆம் தேதி பிரதமர் அவர்கள் காஷ்மீரில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துக்க போறாரு. அதில் இவர் உரையாற்ற போறாரு. அதற்கு முன்னாடி பாகிஸ்தான் எல்லையில் இந்த மாதிரி சில விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு இந்திய வீரர்கள் தகுந்த பதிலடி 2 மடங்காக கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானில் நவாப் ஷெரீப் கட்சியும் பிலாவல் புட்டோவும் கூட்டணி அமைச்சு பிரதமராக நவாப் ஷெரீஃபோட சகோதரரை அறிவிச்சிருந்தாங்க. இப்போ என்னன்னா, இம்ரான்கான் அவர்கள் அவருடைய கட்சியின் பொதுச் செயலாளரையே பிரதமர் வேட்பாளராக பரிந்துரை செஞ்சிருக்கிறாரு.
அவரோட இம்ரான்கானுடைய சுயேட்சை வேட்பாளர்கள் மொத்தம் 101 பேர் இருக்கிறாங்க. இவருடைய சுயேட்சை வேட்பாளர்கள் 101 பேர் இருந்தாலும் இன்னொரு கூட்டணி கட்சியுடன் சேர்ந்தால் மட்டுமே இவர் பிரதமர் ஆக முடியும். அதனால் பாகிஸ்தானில் மேலும் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நவாப் ஷெரீஃபும் பிலாவல் புட்டோவும் பிரதமராக அறிவித்த பின்னாடி இப்படி பாகிஸ்தானோட இம்ரான்கான் அவர்கள் அறிவித்ததுனால பிரதமராக யார் பதவி ஏற்பாங்க அப்படின்னு சொல்லி குழப்பமாகிறதா சொல்லியிருக்கிறாங்க. பிரதமர் மோடி அவர்கள் அபுதாபிக்கு போனார். அங்கிருந்து கத்தாருக்கு பயணம் செஞ்சிருக்கிறாரு. அங்கே கத்தாரோட பிரதமரும் நம்மளுடைய பிரதமரும் பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க. முக்கியமாக விண்வெளி, தொழில்நுட்பம், எரிபொருள் போன்ற விஷயத்தில் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. மேலும் பிரதமர் அவர்கள் கத்தாருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. எங்களுடைய முன்னாள் இந்திய கடற்படை வீரர்களை விடுவிச்சதுக்கு நன்றி அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் கத்தாரோட பிரதமரை இந்தியாவுக்கு வரும்படி அழைப்பு விடுத்திருக்கிறாரு. இதனால் இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையே உள்ள உறவு மேலும் உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது, கொஞ்ச நாளாவே அமெரிக்காவில் இந்தியர்கள், முக்கியமாக இந்திய மாணவர்கள், அங்கே தொழில் செய்யக்கூடிய இந்தியர்கள், அங்குள்ள நபர்களால் சிலர் கொலை செய்யப்படுறாங்க. முக்கியமாக அமெரிக்காவில் துப்பாக்கி கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறதுனால ஏதாவது பிரச்சனை ஆகுனா அங்கே துப்பாக்கி எடுத்து சுட்டுறாங்க. இதனால் இந்தியர்கள் அதிகமாக அங்கே பாதிக்கப்படுறாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வெள்ளை மாளிகை மௌனம் கலைச்சிருக்கிறாங்க. இந்தியர்கள் இப்படி இறப்பது சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது, இதற்கு நாங்கள் கடுமையான தண்டனைகள்லாம் விதிப்போம். அமெரிக்கா என்பது அனைத்து மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பான நாடு. முக்கியமாக இங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, தொழில் செய்பவர்களுக்கும் சரி, எங்கள் நாடு பாதுகாப்பான நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சில விஷயங்களில் ஈடுபடுபவர்கள் மீது ரொம்ப கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு எச்சரிச்சிருக்கிறாங்க. அவ்வளோதான் இன்னைக்கு தகவல். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.